Hello everyone, welcome to Sai Bhuvi Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம ஸ்நாக்ஸ் ரெசிபியோட ஹீரோ இந்த பட்டர் முறுக்கு தாங்க. வாங்க இவரை எப்படி செய்யுதுன்னு பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அந்த பேனில் 1/4 கப் அளவு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அதே கப்பில் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் நல்லா ப்ரௌனாக வறுத்து எடுத்துப்போம். பருப்பு வறுக்கும்போது நீங்கள் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு மிதமான ஹீட்லேயே வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ப்ரௌன் ஆனதும் இதை ஆற வச்சு பவுடர் பண்ணி எடுத்துப்போம். இப்போ 3 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதை சலிச்சு எடுத்துக்கலாம். முறுக்கு செய்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லைங்க, ரொம்பவே ஈஸி தான். இப்போ நம்ம வறுத்து பவுடர் பண்ணோம் இல்லைங்களா, அந்த பவுடரையும் சேர்த்து சலிச்சு எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் இந்த முறுக்குக்கு வந்து வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் போல் வெள்ளை எள்ளு இதில் சேர்த்துக்கலாம். அது கூட 1.5 ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துருக்கேன். இப்போ இது பார்த்திங்கன்னா கட்டி பெருங்காயம். கட்டி பெருங்காயம் நான் வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம கரைச்சி அந்த தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துப்போம். பட்டர் நல்லா கரைச்சி மாவில் நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி முதல்ல மாவை பிசைஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து சேர்த்துக்கலாம். மாவு ரொம்பவும் லூஸாக இல்லாமல் ரொம்பவும் கட்டியாக இல்லாமல் மீடியமாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதுக்கு வந்து நமக்கு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் தேவை. இது பேர் முறுக்கு குழா. ஸோ நம்ம இதுக்கு வந்து நான் வந்து ஸ்டார் வச்சு தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இதை ப்ரிப்பேர் பண்ணிப்போம். இவங்களை கொஞ்சம் இப்போ ஆயில் பாத் பண்ணணும். இந்த ஆயில் எடுத்து ஃபுல்லாக அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா மாவு பிழியும் போது டைட்டாக இல்லாமல் கொஞ்சம் லூஸாக இருக்கும், நமக்கு கை வலிக்காமல் இருக்கும்.
இப்போ இதில் வந்து மாவை வந்து ஃபுல்லாக இன்செர்ட் பண்ணிப்போம். வாங்க, இப்போ தான் நம்மளுடைய பெரிய டாஸ்க்கு. இந்த முறுக்கை வந்து பிழியறது தான் பெரிய டாஸ்க்கே. இப்போ நம்ம அந்த தட்டோ இல்லை ஜல்லிக்கரண்டியோ ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு அதில் வந்து இந்த மாதிரி ரொம்ப பொறுமையாக ரொம்ப ஸ்லோவாக வச்சு கிட்ட வச்சு முறுக்கை வந்து பெருசாக பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட் டைம் பிழியும் போது எனக்குமே வரல. ஒரு 2-3 அட்டம்ப்ட் ஆனதுக்கப்புறம் தான் இந்த அளவுக்கு நான் பிழிஞ்சனே. நார்மலாக செய்யணும் அப்படின்னா சின்ன சைஸில் செய்யலாம். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக நான் கொஞ்சம் பெரிய சைஸில் செஞ்சுருக்கேன். இந்த கரண்டி ஃபுல்லாக சுற்றுவோமே அப்படின்றதுக்காக நான் செய்கிறேன். உங்களுக்கு போதும் அப்படின்னா சின்ன சின்னதாகவே நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. சப்போஸ் அதில் கட் ஆகிடுச்சுன்னா அந்த கை வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அது பார்க்க கொஞ்சம் அழகாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஃபைனலாக நம்ம வந்து அந்த முறுக்கை வந்து அந்த மாவோட ஒட்டி விட்டுருங்க. அப்போ தான் நம்ம எண்ணெயில் போடும்போது அது பிரிஞ்சு வராமல் இருக்கும். அவ்வளோதாங்க, இந்த டாஸ்க் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஆயிலை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒவ்வொன்றா தட்டி தட்டி எடுத்துப்போம். பாருங்கள், இந்த மாதிரி ஆயில் ஃபஸ்ட்டு நான் ஹீட் பண்ணிட்டேன். ஸோ முறுக்கு பிழிஞ்சதை எடுத்து அப்படியே அதில் தட்டிட்டாச்சு. இது வந்து ஒரு ஒரு முறுக்காக தான் போட முடியும். ஏன்னா நம்ம பெரிய சைஸ் பண்ணுறதுனால ஒன்று ஒன்றா தான் போட முடியும். ஸோ ஒரு பக்கம் வெந்துருச்சு, அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். ஆல்மோஸ்ட் முறுக்கு வெந்துருச்சு. அந்த எல்லா பபுள்ஸும் அடங்கிடுச்சு பார்த்தீங்களா? ஸோ முறுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை நம்ம ஆயில் ஃபில்டர் பண்ணிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்க எல்லா மாவையும் இந்த மாதிரி கொஞ்சம் பொறுமை தேவை தான். இதை பிழிஞ்சு எடுத்து எல்லா முறுக்கையும் கம்ப்ளீட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான பட்டர் முறுக்கு ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். Thank you for வாட்சிங்.